வியாபாரிகள் சங்க செயலாளர்
வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அனந்தலை ரோடு ஸ்ரீ வேணுகோபால் சுவாமி ஆலயத்தில் இன்று ஹரிஹரசுதன் பக்த ஜன சபாவின் இருபத்தி ஆறாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை மற்றும் படி பூஜை இன்று இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை சிறப்பான முறையில் காலையில் ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு, ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு, ஸ்ரீ வள்ளியம்மை, ஸ்ரீ தெய்வ யானை மற்றும் விநாயகப் பெருமானுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை நடந்து முடிந்து விழா குழுவின் சார்பாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன.
செங்கல் சூளை மோகன் அண்ணன் அவர்களை அழைக்கின்றோம். டி சீனிவாசன் அவர்களுக்கு நவல்பூரிலிருந்து எங்களுடன் வருகை தரும் தலைமை ஆசிரியர் ஹரிகிருஷ்ணன் ஆசிரியர் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றது. திரு மோகன் அண்ணன், செங்கல் சூளை அதிபர் மோகன் அண்ணன் அவர்களுக்கு திரு பூக்கடை பிச்சாண்டி அவர்களை அழைக்கின்றோம். மரியாதை செய்யப்படுகின்றது.
அதைத் தொடர்ந்து மாலை ஏழு மணி அளவில் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஐயப்ப சுவாமிக்கு மகா அலங்காரம் செய்யப்பட்டு பின்பு திருவிளக்கு பூஜை மற்றும் படி பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவு ஒன்பது முப்பது மணியளவில் கற்பூர ஜோதி தரிசனமும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவினை ஹரிஹரசுதன் பக்த ஜனசபா ஐயப்ப பக்தர்கள் வாலாஜாபேட்டையைச் சேர்ந்த குருசாமி எம் சிவாதி அவர்கள், குருசாமி பூக்கடை சி மணி அவர்கள் சிறப்பாக இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் ஏற்பாடு செய்து சுவாமிமார்களை எல்லாம் வரவழைத்து இந்த சிறப்பு வாய்ந்த பூஜையில் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயப்ப சுவாமியுடைய அருளை பெற்றனர். இந்த பூஜை தொடங்குவதற்கு முன்பாக விநாயகர் பாடல், முருகர் பாடல், ஐயப்ப சுவாமி பாடல், பல்வேறு தெய்வங்களை பாடல், அம்மன் பாடல்கள், சிவபெருமான் பாடல் போன்ற பக்தி பாடல்களை எல்லாம் சிறப்பாக பாடி ஐயப்பனுடைய அருளை பெற்றன. இந்த விழாவிற்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து சுவாமிமார்கள், பக்தர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த கற்பூர ஜோதி தரிசனத்தை கண்டுகளித்தனர்.